மதுரை ஒத்தக்கடை பகுதியில் அரசு மேல்நிலைப்பள்ளி அரை நூற்றாண்டுக்கு மேலாக இயங்கி வருகிறது. இங்கு பல்லாயிரக்கணக்கான மாணவ, மாணவிகள் பயின்று வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு சென்றுள்ளனர். இருபாலர் பள்ளியாக செயல்பட்டு வந்த இது காலப்போக்கில் தற்போது ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த பள்ளியில் 1999 முதல் 2001ஆம் ஆண்டில் அங்கு 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவ, மாணவிகள் மற்றும் பணியாற்றிய ஆசிரியர்கள் ரீயூனியன் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பள்ளியின் நுழைவு வாயிலில் வாழைமரம் கட்டி திருமண மண்டபம் போல் பள்ளியை தயார் செய்திருந்தனர். மேலும் 90s கிட்ஸ்களின் வாழ்வின் முக்கிய பங்கு வகித்த பொருட்கள், அதாவது புளிப்பு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், பூஸ்ட் மிட்டாய், சூட மிட்டாய், நுங்கு வண்டி, டயர் வண்டி, ஹீரோ பேனா, my bottle, chalk piece, குச்சி, ஸ்லேடு, சட்டை, சுடிதார் ஆகியவற்றை தனியாக காட்சிப்படுத்தி வைத்திருந்தனர். அந்த பள்ளியில் பயின்ற 50க்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் அனைவரும் குடும்பம் குடும்பமாக தங்களது பிள்ளைகளையும் கணவர், மனைவி என அழைத்து வந்திருந்தனர். வகுப்பறை போல நாற்காலிகளை வரிசைப்படுத்தி அவர்கள் அனைவரும் அமர்ந்து அவர்களுக்கு பாடம் கற்பித்த தமிழ் ஆசிரியர் பாடம் எடுத்து சில கேள்விகளையும் கேட்டார். 23 ஆண்டுகளுக்கு பின்பு பயின்ற பள்ளியில் தாங்கள் சேகரித்த நினைவுகளை மீண்டும் இந்த ரீயூனியன் வாயிலாக கிடைத்தது என வந்திருந்த மாணவ, மாணவிகள், ஆசிரியர்கள் நெகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர்.
அருமையாக இசையின்
எல்லாரும் வாங்க அங்க. ஐயா அங்க நிக்கட்டும், நான் கார்ல சொல்றேன். கரெக்டா சொல்லுங்க. அந்த பெரம்பு எடுத்துட்டு வா சசி.
இல்லை, இப்பொழுது கண்டிப்பு அல்லாத ஒரு நிகழ்வு தானே.
சும்மா சொன்னேன்.
தமிழையா பாடம் எடுப்பதற்கு முன்பு பாடல் வழியாக தன்னுடைய வருகையை பதிவு செய்கிறார் நம்மளுடைய தோழர் ரவி அவர்கள்.
எங்க தமிழ் ஐயா வந்து பாடம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்
இருக்கும், சரியா இருக்கும். ஒரு சின்ன வினாவுடன் உள்ளே நுழைந்தவுடன், ஒரு வகுப்பறைக்குள் நுழைந்தவுடன் ஒரு சின்ன வினாவுடன் ஆரம்பிக்க வேண்டும்.
தண்ணீரை நல்ல சுடு தண்ணீரை உன் கையில் கொடுத்தால் எப்படி ஆற்றுவாய்? ஆற்றி கொடுக்க வேண்டும். தண்ணீரை கொதிக்கிற தண்ணீரை கொடுத்தா அப்படி ஃபேனை போட்டு விட்டு வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவங்க இருங்க ஆத்திடுவாங்க, அடிச்சு ரெண்டு குண்டாவில் ஊற்றி ஆத்திடுவாங்க. ஐஸ் கட்டி இதுக்குள்ள போடலாம், என்னமா செய்யலாம், எதாவது செய்யலாம். ஆக ஒரு கிளாஸ்ல வச்சு ஆற்றி கொடுப்பார். தம்பி நீங்க அதே தண்ணியை கொடுத்தா என்ன செய்வீங்க?
தண்ணியை வந்து ஊதி அதை அந்த காற்றுனால.
இல்லை இல்லை, ஊதி கொடுக்கலாம். பாப்பா நீங்க என்ன செய்வீங்க? ஆத்திடுங்க. பாப்பா நீங்க வேற யாராவது வேற பதில், இந்த மூணு பதில் தவிர.
அப்படியே ஆடுற வரைய வச்சிருப்பையா.
Very good. அடுத்தது அப்படியே வச்சு பெரிய பெரிய சட்டியில ஊற்றி இப்படி ஆத்துனா அதான் ஆடிக்கணும். இப்படி பலவேறு விதமான நிலைகள் இருக்குல்ல. அதுபோல இங்க இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் இங்கதான் இருந்துச்சா? இல்லை இல்லை. மணலூர், மணலூர், மணலூரில் அந்த ஊர் இருந்தது. அப்பதான் சொல்றாரு, அந்த மணலூரில் இருந்து மணல். அந்த அம்மா சிலம்பாறுல இப்ப பார்த்துட்டு அழகர் இருக்கிற சிலம்பாறு, சிலம்பாறுனா இல்லை, சோழவந்தான் இல்லை, எப்படி அது இல்லை. இந்த மதுரை முதலில் ஒரு 1000 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்க இருந்ததுன்னு கேட்க வந்தேன். அந்த நூறு சிலம்பாறுல குடிச்சிட்டு வர்றாங்க. அவங்க முதல்ல கிடைச்சவங்க கவுந்தியடிகள் கூட்டிட்டு வர்றாங்க. கூட்டிட்டு வந்தாங்க, வா மதுரை நோக்கி செல்வோம்ல. கடை சிலம்பு இழந்தார் அப்படியே இருக்கு. அங்க போய் கோட்டை கட்டி வாழணும்னு ஒரு வணிகன் அங்கே கோட்டை கட்டி. சிவலிங்க முறை ஒன்று என்றால் திருஞான சம்பந்தம் நடத்தும் முறை வேறொன்று, KRTC நடத்தும் முறை ஒன்றென்றால் ரோட்டை விட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் பிளாட் வாங்கி அவ்வளவு ஒரு பெரிய பெரிய வீடு கட்டிட்டாங்க. எல்லாரும் வீட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கு முன்னால பாருங்க, அவ்வளவு வித்து போச்சு. ஒரு நண்பரோட அங்கே போனேன், யாருமே தெரியல, பெரிய பெரிய மாளிகைகள். அதனால நாம் அப்படி செய்தி சொல்ல வந்தேன் சொல்லிட்டீங்களா, போயிட்டு வாங்க, அங்கே டிவி பார்க்கணும், இன்னும் ஒரு மணி நேரம் அங்கே படம் இருக்கு, நாடகம் இருக்கு. வெளிப்பக்கம் கதவை அடைச்சி உள்பக்கம் ஜன்னல் அடைச்சி உள்ள உட்காந்து. அது இப்போ ஏசி வந்துருச்சு எல்லா வீட்லையும். 99 வீட்டுக்கு ஏசி வந்துருச்சு. ஆஸ்பத்திரிகள் பெருகுகின்றன. எப்ப ஒரு வடக்கடை திறந்த உடனே பக்கத்தில் ஒரு மருத்துவமனை, ஒரு வடக்கடை திறக்கிறாங்கன்னா, டீ கடை திறந்தாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் முதல்ல மீனாட்சி வருது. மதுரை அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருது. எப்படி நம்ம ஒத்தக்கடை சாதாரண ஒத்தக்கடையாக இருந்தது, பைபாஸ் போட்ட உடனே நகரம்.